மட்டக்களப்பு களுதாவளையில் நிர்மாணிக்கப்பட்ட விசேட பொருளாதார மத்திய நிலையம் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
இருக்கின்ற அற்புதமான நாளில்.
அத்துடன் பொருளாதார மத்திய நிலையத்தில் உள்ள விற்பனை நிலையங்கள் மொத்த விற்பனையாளர்கள் உள்ளூர் விற்பனையாளர்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா யுலேகா முரளிதரன், பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, களுவாஞ்சிகுடி பிரதேச செயலாளர், அரசு அதிகாரிகள், விவசாயிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
இந்த கட்டிடமான திறப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியாத பல இடர்பாடுகள் இருந்தது. எதிர்காலத்தில் இந்த மத்திய நிலையமானது ஒரு தம்புள்ளை மார்க்கெட் போல சிறப்பான நிலையிலே அமையும் என்று நான் நம்பிக்கொள்கிறேன். களுதாவளை பிரதேசத்தில் மட்டுமன்றி களுவாஞ்சிக்குடி முழுவதுமாக பல உற்பத்தியாளர்கள் காணப்படுகிறார்கள். இவர்களுக்கு சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அவர்கள் தங்களது உற்பத்திகளை இங்கு கொண்டு வந்து கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு இலகுவாக சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது. உள்ளூர் உற்பத்திகளை நாங்கள் ஊக்கப்படுத்தும் நிகழ்வாகவும் இந்த மத்திய நிலையத்தை நாங்கள் பயன்படுத்த நினைத்துள்ளோம்.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி மட்டக்களப்பு களுதாவளையில் ஆரம்பிக்கப்பட்ட விசேட பொருளாதார மத்திய நிலையத்துக்கான பணிகள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நிறைவடைந்து அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டது. இருநூற்று தொன்னூற்று ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த பொருளாதார மத்திய நிலையம் ஒரு சில நாட்கள் மாத்திரமே பயன்படுத்தப்பட்ட நிலையில் மக்களின் பாவனைக்கு வழங்கப்படாது கைவிடப்பட்டது. இந்த நிலையிலேயே மட்டக்களப்பு களுதாவளை பொருளாதார மத்திய நிலையம் மக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது.